இப்போ பின்னாடி பார்த்துட்டு இருக்கிற ரோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிருஷ்ணசாமி ரோட்ல இருந்து காளீஸ்வரா மில் ரோட்டுக்கு வர்ற கீழே வர்ற பாதைங்க. இது பூரா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரொம்ப நாளாவே இந்த சாக்கடை தண்ணிங்கிறது தேங்கி தான் இருக்கு. இது மாநகராட்சி வந்து விரைந்து இந்த இதை சுத்தம் பண்ணி கொடுத்தாங்கன்னா எங்களை மாதிரி இருசக்கர வாகன ஓட்டிகளுக்கு கொஞ்சம் இடைஞ்சல்கள் இல்லாமல் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் நான்கு சக்கர வா வாகனங்கள் போகும்போது வரும்போது நாங்கள் வந்து அந்த சாக்கடை நீர் வந்து நம்ம மேலே படுற மாதிரியும் இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு. இது மூலியமா சுகாதாரம் சார்ந்த நிறைய பிர- பிரச்சனைகள் வரலாம்.
இந்த பாலத்துல வர வர ரொம்பவுமே இதா இருக்குங்க. அதே நைட்ல வரவும் முடியறது இல்லை. தண்ணி இந்த தண்ணி நிக்கிறதுனால அந்த டிசீஸ் என்ன சாக்கடை தண்ணி வருதுங்க. அது கொஞ்சம் கூட இது பண்ண பண்ண மாட்டேங்கிறாங்க. கொஞ்சம் அது மட்டும் கவர்மெண்ட் பார்த்து எங்களுக்கு பண்ணி தந்துச்சுன்னா ரொம்ப பிரயோஜனமா இருக்குது. மழை காலம்னா சுத்தமா இந்த ரோட்லேயே வர முடியாது. அது நைட் ஆனால் லைட்டும் இல்லை, ஒன்றும் இல்லை, ரொம்ப டார்க்கா இருக்கு.
இது வந்து காளீஸ்வரா மில் ரோடுங்க. இங்கே வந்து இந்த மேம்பாலத்துக்கு கீழே ரொம்ப நாளாவே இந்த பிரச்சனை இருக்கு. இதனால வாகன ஓட்டிகள் ரொம்ப சிரமப்படுறாங்க. அது இல்லாமல் அந்த இரும்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா அதை தூக்கிட்டே இருக்கு. அதனால ரொம்ப சிரமப்படுறாங்க. அந்த இடத்துல குழி டேஞ்சரா இருக்கு. மழைக்காலங்களும் எல்லாமே ப்ராப்ளமா போயிட்டு இருக்கு. இது கொஞ்சம் சீரடிச்சு கொடுத்தீங்கன்னா ஓகே இருக்கும்.
நீண்ட காலமாக இந்த புருக் பிரிட்ஜ் ரோடு தரைப்பாலத்தில் சாக்கடை நீர், மழை நீர் தேங்கிட்டே இருக்குது. பொ பொதுமக்களெல்லாம் வந்து வாகன ஓட்டிகள்லாம் வந்து தடுமாறி விழுகிற அளவுக்கு நிலைமை இருக்குங்க. இது வந்து அதிகாரிகள் வந்து மாநகராட்சி அதிகாரி வந்து சீர் செய்யணும்.
போதுமான வ- வடிகால் அஹ், சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதுவுமே இல்லை. இங்க பாத்தீங்கன்னா இங்க லைட்டா தேங்கின மாதிரி இருக்கு. இன்னும் நம்ம கீழே சப்வே அடியில போனோம்னா இன்னும் நிறையவே தண்ணி தேங்கி இருக்கிற மாதிரி இருக்கு. ஆஹ் நீ இரவு நேரங்கள்லயோ இல்ல மழை, அவர் சொன்ன மாதிரி மழை நேரங்கள்லயோ போறது வந்து சாத்தியப்படுற விஷயமா இருக்காது. ஒரு ஃபேமிலியா, தனியா நாங்க மெட்டீரியல் எடுத்துட்டு போறோம் வரோங்கிறது தெரியாது. ஒரு ஃபேமிலியா போறது வந்து அஹ், ஒரு அபாயத்துக்கு உண்டான ஒரு விஷயமா தான் இருக்கு.
மழைக்காலங்களில் நீரோடி அப்படியே தேங்கி நின்றுதுங்க. அதனால யாராலையும் போக முடியாது. இப்போ வந்துட்டு இந்த குழி வந்து நார்மலாக இருந்துச்சுங்க. அந்த இரும்பு தகடு வந்து மே- பேர்ந்து வந்துருச்சு. அதனால கீழேயும் ப்ராப்ளமாக இருக்குது. கீழே பேர்ந்து வந்தங்காட்டி இப்போ கல் போட்டு வச்சிருக்காங்க. அதனால வாகன ஓட்டிகள் ரொம்ப சிரமமாக எங்களுக்கு ரொம்ப பாதிப்பாக இருக்குது. இப்போ லேடிஸ் உட்கார வச்சுட்டு பின்னாடி போகிறப்போ அது குளிக்க விடுறப்போ கீழே விழுந்துடுறாங்க. அதனால ஆக்சிடென்ட் எல்லாம் நடக்குதுங்க.
விபத்துகள் நடக்கிறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குங்க. ஆனா அந்த பாலம் மாதிரி டடக்கு டடக்கு நடிக்குது. கொஞ்சம் ஏமாந்தா அது கீழே தான் விழுகணுங்க. பின்னாடி வர வண்டி அடிச்சுட்டு தான் போவாங்க. விபத்து நடந்திருக்குங்க. அது பார்த்தாலே ஸ்டெப்பு மாநகராட்சி பார்த்து நல்லா முடிவு எடுக்கணுங்க அதுக்கு.
மழை பெஞ்சா ஆழத்துக்கு தண்ணி நிற்கிதுங்க. அப்புறம் பார்த்தா மறுபடியும் சேரும் சகதி மாதிரி இப்பவும் இருக்குது. மழை பெஞ்சு நின்றும் கூட ஒரு மாதம் ஆச்சு, இன்னுமே அதை சரி பண்ண மாட்டேங்கிறாங்க.
இங்க வந்து கீழே சரியா ஹோல்ஸா இருக்கு பாத்தீங்களா, அது சரி பண்ண மாட்டேங்கிறாங்க. அது ரெண்டு மூணு பேர் விழுந்துட்டாங்க. ஒன்னு இங்க வந்து ரொம்ப இதாக இருக்குது இருக்கு.
அசுத்தமாக இருக்கு ரொம்ப.
இது இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு மாதம் நாலு மாதமாவே இருக்குது. மழைக்காலங்களில் ரொம்பவே பிரச்சனையாக இருக்குங்க. எதனா மெயின் ரோட்டியான ரோடு, எதனா டிரான்ஸ்போர்ட் ஏரியாவில் இருக்குங்க. அதனால ரொம்ப ப்ராப்ளமாக தான் போயிட்டு இருக்குங்க.
சார், இந்த காளீஸ்வரா மில் ரோடு இருக்கு இல்லைங்களா சார்?
காளி ஆமாம் ஆமாம் ஆ.
இங்கே சார், புரூக்ஃபீல்ட்ஸ்லேருந்து வந்தால் மேலே ஏறலாம்ல சார், vadakovai பாலத்துக்கு கீழே காளீஸ்வரா மில் ரோடு சார்.
ஆமாம் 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 ஆமாங்க.
அங்கே அந்த கீழே பார்த்துட்டா இப்போ கூட இடையில ஜென்ன ஜென்செட் புதுசாக மா மாட்டியிருக்குன்னு நினைக்கிறேன் மேலே சார்.
ஆமாம் ஆமாம்.
அது கீழே அந்த பாலத்துக்கு கீழே பார்த்துட்டு பூரா drainage வாட்டர் எப்பவுமே தேங்கி இருக்குதுங்க சார்.
ஆ, இல்லை, அது ஏற்கனவே வந்து அந்த ட்ரெயினில் இருந்து மிஸ் பண்ணி விடுறாங்கல்ல நைட் ஹவர்ஸில் ட்ரெயினில் ட்ரெயினில் போகிறாங்கல்ல, அந்த இடத்துல ட்ரெயின் நிப்பாட்டுறப்ப அந்த மாதிரி வருதுங்க மாதிரி சொன்னாங்க.
எதுங்க சார்? ஆமாங்க சார். ம்
செக் பண்ணி சொல்லியிருக்காரு சரியா?
அது ஒன்று சார். அப்புறம் அந்த கீழே இருக்கிற அந்த நம்ம வண்டியெல்லாம் போகிறதுக்காக கீழே இரும்பு சின்ன தடுப்பு மாதிரி கீழே போட்டிருக்கோம்ல சார், அதெல்லாமே உடஞ்சி ரொம்ப குழியாக இருக்குது அந்த இடத்துல.
ஆ, இல்லை, அதெல்லாம் மாற்ற சொல்லிடலாம்.
ம் ம் அதான் சார்.
ஆ, அது மாற்ற சொல்லிடலாம், மாற்ற சொல்லிடலாம். ம்.
சரிங்க சரிங்க சார்.
அதை பேசிடுறேன்.
Thank you sir.
Okay.